Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த Aadhar பேன் வந்து யார் சப்போஸ் வேறு யாருக்குன்னா லிங்க் ஆகிருந்தால் யார் எந்த நம்பர் கூட லிங்க் ஆகிருக்கு, இல்லை நம்ம Aadhar பேனும் லிங்க் ஆகிருக்கா அப்படின்றத வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு இ ஃபில்லிங் ஓகேவா அப்படின்ட்டு ஜஸ்ட்டு கூகுளில் டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வந்துடும். ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட்ஸ் வெப்சைட் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இதில் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லிங்க் Aadhar அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் லோட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட பேன் நம்பரும் உங்களோட Aadhar நம்பரும் இங்கே வந்து கேட்கும். ஓகேவா? உங்களோட பேன் நம்பர் அண்டு வந்து Aadhar நம்பரை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ என்னோடய பேன் நம்பரும் Aadhar நம்பரும் நான் என்ட்ரி வந்து பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இங்கே கீழே வேலிடேட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? கிளிக் பண்ண உடனே என்ன வருதுன்னா, இந்த பேன் நம்பர் வந்து already linked with given Aadhaar. ஓகேங்களா? இந்த ஆதாரும் பேனும் லிங்க் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் வேணும்னே வந்து வேறு Aadhar நம்பர் வந்து போடுறேன்னு வச்சுக்கோங்க. நான் வேறு நம்பரை போட்டு காமிக்கிறேன். சப்போஸ் தப்பாக இருந்தால் அதுக்கு என்ன காமிக்குதுன்றதை பார்க்குறேன். ஓகேவா? இப்போ நான் வேறு Aadhar நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிட்டேன். அதுக்கு வந்து என்ன காமிக்குதுன்னா, இந்த பேன் நம்பர் வந்து வேறு ஒரு Aadhar நம்பர் கூட என்ட்ரி ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரும் லாஸ்ட் ரெண்டு நம்பர் காமிக்குது பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் டீலிங்க் பண்ணணுன்னா வேறு ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆதாரம் பேனை எப்படி லிங்க் பண்ணுறது, அப்புறம் டீலிங்க் எப்படி பண்ணுறது, அப்படி எல்லாமே வந்து வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டான ஆதாரையும் பேனையும் போட்டிங்கன்னா லிங்க் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி காமிக்கும். சப்போஸ் தப்பான Aadhar நம்பர் போட்டாலுமே எந்த Aadhar கார்டு கூட லிங்க் ஆகிருக்கு அப்படின்றதையும் வந்து காட்டுது பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.